இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும்
ஊழியம் செய்ய, இங்க ஊழியம் செய்ய என்கிற வார்த்தை வந்து இங்க மினிஸ்ட்ரியை குறிக்கல, அவரை அவரை சேவிப்பதை, அவரை பின்பற்றுவதை குறிக்கிறது. ஆமென். அங்க மினிஸ்ட்ரியை குறிக்கல. ஒருவனை பகைத்து ஒருவனை சிநேகிப்பான் அல்லது ம் ம்
சிநேகிப்பார். ஒருவனை பற்றி கொண்டு மற்றவனை அசட்டை பண்ணுவான். தேவனுக்கும் உலக பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களால் கூடாது.
ஆ, தேவனையும் உலகத்தையும் பின்பற்ற அல்லது சேவிக்க ஒருவனாலும் கூடாது. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். தேவனையும் உலகப் பொருளையும் ஒன்று போல சேவிக்க முடியாது. ஒன்றை பற்றிக்கொள், இன்னொன்றை என்ன பண்ணு, நீ அசட்டை பண்ணு. ஒன்றை நேசித்து சிநேகித்து இன்னொன்றை என்ன பண்ண, பகைக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
விட்டுவிட.
அல்லேலூயா. ஆமா. So no one can serve two masters. நம்ம யா- யாரை பற்றிக் கொள்ள வேண்டும்? கர்த்தரை பற்றிக் கொள்ள வேண்டும். ஆமென். கர்த்தரை பற்றிக் கொள்ள வேண்டும். ஏன் கர்த்தரை பற்றிக் கொள்ள வேண்டும்? கர்த்தர் தான் நமக்கு ஜீவன், அவர்தான் நமக்கு தீர்க்க ஆயுசுமானவர். ஏன் உலகத்தை பற்றிக் கொள்ளக்கூடாது? உலகத்தின் உலகம் அது நிச்சயம் ஒழிந்து போய்விடும். ஆமென். ஸ்தோத்திரம். நேற்று எழுதப்பட்ட உபாகமம் முப்பதாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தின் பின்பகுதியை வாசிக்கும் பொழுது, நீ கர்த்தரில் அன்பு கூர்ந்து அவர் சத்தத்திற்கு செவி கொடுத்து அவரை பற்றிக் கொள்வாயாக, அவரே உனக்கு ஜீவனும் தீர்- தீர்க்க ஆயுசுமானவர்.
ஆயுசுமானவர்.
தீர்க்க He is your life and the length of your days, and the length of your days. அவர்தான் உனக்கு ஜீவன், அவர்தான் உனக்கு length, length of your days என்று எழுதப்பட்டிருக்கிறது.
ஆமென்.
தீர்க்க ஆயுசே அவர்தான். அப்ப கர்த்தரை பற்றிக் கொள்ளுங்கள். யாரை பற்றிக் கொள்ளணும்? கர்த்தரை. உலகத்தையும் அதன் மாயைகளை என்ன செய்ய விட்டுவிட. ஹல்லேலூயா. அதை வெறுத்து விட வேண்டும், அதை பகைக்க வேண்டும், அதை அசட்டை பண்ண வேண்டும்.
விட்டுவிட வேண்டும்.
ஹல்லேலூயா. ஆம். அந்த ஜீவனை பற்றிக் கொள்ளுங்கள். இந்த உலகத்திலே வாழ்கிற நாம் எதை பற்றி கொண்டிருக்கிறோம், எதை நாம் அசட்டை பண்ணுகிறோம் என்பது ரொம்ப முக்கியம். ரெண்டு நினைவுகளாலேயே வாழ்ந்து கொண்டே இருக்கக்கூடாது. ஆமென். ஸ்தோத்திரம். வேதம் சொல்லுகிறது, நித்திய ஜீவனை பற்றிக்கொள். எதை பற்றிக் கொள்ளணும்? நித்திய ஜீவன். அதற்காக நீ அழைக்கப்பட்டிருக்கிறாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் நான் எதற்காக தெரியுமா அழைக்கப்பட்டிருக்கிறோம்? சொல்ல வாய்க்கிறது நித்திய ஜீவனுக்காக. நித்திய அழிவுக்காக நாம் அழைக்கப்படவில்லை. நித்திய அழிவு நமக்காக வைக்கப்படவில்லை. நித்திய நரகம் நமக்காக வைக்கப்படவில்லை. பின்ன யாருக்காக வைக்கப்பட்டிருக்கிறது? பிசாசுக்காகவும் அவருடைய தூதர்களுக்காகவும் தான் நரகம் வைக்கப்பட்டிருக்கிறது, ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தான் போகிற நரகத்திலே பிசாசன் வஞ்சித்து இந்த மனுக்குலத்தை என்ன செய்யறான்? வஞ்சகமாக இழுத்து கொண்டு போகிறானே தவிர ஆண்டவர் ஒரு காலம் மனுஷனுக்காக நரகத்தை